ஓ, இவர் நடிக்க வேண்டிய படத்துல தான் இவர் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற மாதிரி பெரிய ஆக்டர் கையில இருந்து கை நழுவி போன ஒரு மூணு படத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல மூணாவதா இருக்குது நம்ம ராஜமௌலி எடுத்த பாகுபலி தான். பாகுபலி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இது வந்து பேன் இண்டியா அளவுல ஹிட் ஆன ஒரு படம். ஆனா இந்த படத்துல வந்து பல்வாள் தேவன் கேரக்டர்ல ஃபர்ஸ்ட் நடிக்க இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல டார்கேரியன் நடிச்ச ஜேசன் மேமு தான் இந்த படத்துல நடிக்க இருந்தது. அக்வாமேன் அந்த படத்தோட ஷூட்டிங் இஷ்யூனால அவர்னால இந்த படத்துல ஒழுங்கா நடிக்க முடியல. அதனால இந்த படம் ராணா கிட்ட வந்துச்சு. இருந்தாலும் நம்ம ராணாவை குறை சொல்ல முடியாது. பல்வாள் தேவன் கேரக்டர் ராணா சூப்பரா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒருவேளை இதுல ஜேசன் மாமு நடிச்சிருந்தா இந்த படம் வேர்ல்டு வைடு ஹிட் ஆயிருக்கும், லைக் ஜுராசிக் பார்க் அந்த மாதிரி. இதுல ரெண்டாவதா இருக்குது தனுஷோடைய மச்சான் நடிச்சு தனுஷ் டைரக்ட் பண்ண நீக் தான். இந்த படம் வந்து யார் நடிக்க வேண்டிய ஒரு படம்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐஸ்வர்யா ராஜேஷ் டைரக்ஷன்ல தனுஷே நடிக்க வேண்டிய ஒரு படம். ஆனா சப்போர்ட்டிங் ரோல் அதுக்கெல்லாம் ஆள் செட் ஆகாதனால அந்த படம் வந்து அப்பவே டிராப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தனுஷ் டைரக்ஷன்ல தனுஷோடைய மச்சான் வந்து நடிச்சிருப்பாரு. இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது என்ன படம்னு கேட்டீங்கன்னா ஐயப்பன் கோசி. உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கலாம். இந்த படம் கேரளால வேற லெவல் ஹிட். இந்த படத்தை தமிழ்ல வந்து சூர்யாவும் கார்த்தியும் வச்சு லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு. டேட் அப்புறம் கைதி, விக்ரம் இந்த மாதிரியான படத்துல அவர் பிஸியானதுனாலையும் ஆக்டர்ஸும் அந்த அளவு கோஆர்டினேட் பண்ணாதனாலையும் இந்த படம் தமிழ்ல ரீமேக்கே ஆகல. ஆனா அதுக்கு பதிலாக இப்போ அதோட பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. ரோலெக்ஸும் கைதியும் இப்போ சீக்கிரமாவே எல்சியூக்குள்ள வருவாங்க. இந்த மூணு படத்துல உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க.